வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க. இத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாருமே சாப்பிட்டீங்களா? Okay friends, bye. இந்த சாரி சூப்பராக இருக்கு, எல்லாருமே வாங்கிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லைவுக்கு வந்திருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள், ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. வீடியோ வந்துருச்சா என்னன்றதையும் அப்படியே சொல்லுங்கள். இப்போ பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னாக்கா primium silk cotton சாரீங்க. நாலு சாரீ தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு சூப்பராக இருக்கும். சாரீ குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சாரீ கலர்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க அப்படியே ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். சாரீ பார்த்தீங்கன்னாக்கா பட்டு சீலை டைப்லேயே இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்கெலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். குவாலிட்டி டிசைனுமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். ராஜேஸ்வரி மேம்ன்றவங்க ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. Hi. Renuka Devi ma'am hi. ஓகேங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா primium silk cotton saree. ஒவ்வொரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. அலெக்ஸ் சரண்றவங்க ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. ஹாய்.
Saree colour பார்த்தீங்கன்னாக்கா பாட்டில் க்ரீன் கலருங்க. முந்தி ப்ளவுஸு குங்கும குங்கும கலரில் வந்துடும். ஜெயலக்ஷ்மி மேம்ன்றவங்க டோலா sarees காட்டுங்கன்னு போட்டிருக்கீங்க. டோலா sarees இல்லைங்க, வந்துச்சுன்னா வேணால் உங்களுக்கு வீடியோ போடுறோம். மகேஸ்வரி ஜெயின்றவங்க ப்ரைஸ் என்னன்னு கேட்டிருக்கீங்க, ப்ரைஸ் சொல்கிறேங்க. கிருஷ்ணவேணி மேம் ஹாய் போட்டிருக்கீங்க, ஹாய். யா முந்தி ப்ளவுஸ் வந்து குங்குமப்பூ கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full வந்தீங்கன்னா இந்த மீனா டிசைன் வந்துடும். பார்டருக்குமே மீனா டிசைன் கொடுத்து டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். அலெக்ஸ் சரண் அப்படின்றவங்க ஃபேன்சி sarees காமிங்கன்றவங்க கண்டிப்பாக கொண்டு வந்து நாங்கள் ஃபேன்சி saree வந்து மறுபடியும் காமிக்கிறோம் வீடியோவில். இந்த மாதிரி மீனா புட்டா வந்துடும். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. விலையை கேட்டிங்கனாலே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. Saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி மீனா புட்டா வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகைங்க. பிரிண்ட்டுன்னு நினச்சிக்காதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை, ஜரிகை ஒர்க்கோடு இருக்கும். இதே மாதிரியே புட்டா கட்டிங்கோடயே கொடுத்துருக்கோம். எங்கேயுமே மாட்டாது. தை தைரியமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம். இது gift purpose கூட யூஸ் பண்ணலாம். Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். ஜோ பேஸ்டின்றவங்க மணிப்புரி காட்டன் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்துச்சுன்னா இன்னொரு வீடியோ போடுறோங்க. இதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு சாரிக்கும் ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இப்போ இருக்கிறதே நாலு சாரீஸ்ங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் எழுநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வருங்க. Saree நல்லா காட்டன்றதுனால நீங்கள் வந்து ரஃப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இது primium silk cotton, சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவே இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா கத்திரி blue colour saree, same design, முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
சங்கி ராஜான்றவங்க ஹவு மச்னு கேட்டிருக்கீங்க. எழுநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஓகேங்க. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா குங்கும கலரில் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரிகை புட்டா வந்துடும் மீனா ஒர்க்கோட. பார்டருமே மீனா மீனா டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இது உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு. முந்தியுமே பாருங்கள் எவ்வளோ கிராண்ட் லுக்கில் டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இப்போ காமிக்கிறதுல எந்த சாரீ உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, டீட்டெயில் அனுப்புகிறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். கால் பண்ணிங்கனாக்கா ஒவ்வொரு கால் மிஸ் ஆகிடுதுங்க, அதனால கால் பண்ணால் அட்டன் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாரீ கலர் பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை கலர். வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக கலர் சேஞ்ச் வரும், அதாவது சுமதி பச்சைன்னு சொல்லுவோம். முந்தி ப்ளவுஸு குங்கும கலரில் வந்துருங்க. சாரியோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குங்க, கட்டுறதுக்கும் நீட்டாக இருக்கும். முந்தி ப்ளவுஸு, உள் சுத்து, சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி மீனா புட்டா வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா மேல் பார்டருங்க. இது கீழ் பார்டர் பெருசாக வரும், புட்டா கட்டிங்கோடயே இருக்கும். ஜரிகை பார்த்தீங்கன்னாக்கா புட்டா கட்டிங்கோடயே இருக்கும், அதனால எங்கேயுமே மாட்டாதுங்க. சூப்பராக இருக்கும் சாரீ, நல்லா சாஃப்டாகவே இருக்கும் கட்டுறதுக்கு. மங்கையர்கரசி மேம்ன்றவங்க திருச்சிக்கு ஷிப்பிங் சார்ஜ் எவ்வளோ வரும்னு கேட்குறீங்க. ஒரு சாரினாக்கா நாற்பது ரூபாய் வருங்க. நீங்கள் அதுக்கு மேலே டீட்டெயில் தெரியணுன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதே குவாலிட்டி சாரீ தாங்க, கொஞ்சம் டிசைன் வேறு, அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னாக்கா டார்க் கத்திரி ப்ளூ கலர், மயிலோட இறகு டிசைன் மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா மயில் முகமும் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி அழகாக இருக்கும் சாரீ. பார்டர்லேயுமே மயில் போட்டு அழகாக இருக்குது. முந்தி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்குது முந்தி டிசைன். இந்த டிசைனில் ஒரு சாரீ தாங்க இருக்குது. பார்க்குறவங்க வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. மேல் பார்டர் குட்டியாக இருக்குங்க, கீழ் பார்டர் பெருசாகவே வரும். முந்தி ப்ளவுஸு அதாவது டார்க் ரெட்டு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி மீனா புட்டா வந்துடும். சூப்பராக இருக்குங்க சாரீ.
அதே மாதிரி இந்த புட்டா கட்டிங்கோடயே கொடுத்துருக்கோம். எங்கேயுமே மாட்டாது. சூப்பராக இருக்கும் சாரி, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஏழ்நூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி நேற்று பார்சலுக்கு ஆர்டர் போட்டவங்க பேக்கிங் போட்டு வச்சுட்டோங்க. இன்றைக்கி கொரியர் ஆஃபீஸ் லீவு, அதனால் நாளைக்கு உங்களுக்கு வந்து கொரியர் போட்டு பில் அனுப்பிடுறோம். ஆல்ரெடி வாங்கியிருந்தவங்க சாரீ எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் புதுசாக வாங்குறவங்களுக்கும் தெரியும். ஓகேங்க, இன்றைக்கி லைவ் முடிச்சுக்கலாம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.